அனைவருக்கும் வணக்கம். இதுதான் எங்களுடைய அழகிய கிராமம். எங்களுடைய கிராமம் எப்பொழுதும் பசுமை வளம் நிறைந்தும், இனிமையான பறவைகளோட ஓசைகள் எல்லாமே நிறைந்தும், ரொம்ப செல்வ செழி செல் செழிப்பா இருக்கக்கூடிய ஒரு கிராமம். அது வந்து ஒரு திடீர் காரணத்தினால வந்து நரகமா மாறப்போகுது. அதை தான் பார்க்க போறோம். பாருங்க, எங்களுடைய வீடு, எங்களுடைய கிணறு, நீர்ப்பாசன வசதி, எங்களுடைய செடி, மக்காச்சோளம், பயிர் வகைகள் எல்லாம் இப்படி செழிப்பா இருக்கக்கூடிய எங்களுடைய கிராமம். இதெல்லாம் எங்களுடைய கிராமத்துல இருக்கக்கூடிய வந்து ஆஹ் பசுமை காட்சிகள். ஆனால் திடீரென்று நரக இது தொழிற்சாலை அமைக்கக்கூடிய ஒரு பணியினால எங்களுடைய கிராமம் எல்லாமே வந்து ஃபுல்லாவே பசுமை எல்லா வளமும் போக போகுது. அதுக்காக நாங்க வந்து போராட்டம் செய்றோம். இந்த போராட்டம் வந்து என்னன்னா, எங்களுக்கு எங்களுடைய பசுமை வளம் நிறைந்த கிராமம் தான் வேணும், எங்களுக்கு தொழிற்சாலை வேண்டாம் அப்படி என்று நாங்க போராடினோம். அதையும் மீறி அவங்களுடைய அதிகாரப்பூர்வ காரணத்தினால அவங்க தொழிற்சாலையை அமைச்சிட்டாங்க. தொழிற்சாலையை அமைச்சதுக்கு அப்புறம் வந்து என்ன நடந்ததுன்னா, எங்களுடைய பசுமை வளம் நிறைந்த வந்து கிராமம் எல்லாமே ஆஹ் கா- இந்த மாதிரி மாறி வறண்ட நிலமா மாறிடுச்சு. பயிரெல்லாம் வறண்டு போய் நிலமெல்லாம் வெடிப்பு இதாயிடுச்சு. மரமெல்லாம் காஞ்சு போயிடுச்சு, நீர் வளம் இல்லாம. ஸோ வந்து அந்த எங்களுக்கு தொழிற்சாலை வேணாம், எங்களுடைய பசுமை வளம் நிறைந்த கிராமம் தான் வேணும்னு சொல்றோம். ஸோ விவசாயம் இல்லாமல் வந்து நம்ம இல்லை. ஸோ ம விவச- நமக்கு உண்ண உணவு கொடுக்கக்கூடிய நிலத்தை வந்து விவசாயத்தை வந்து பாதுகாப்போம், போற்றுவோம் அப்படி என்று சொல்லி விவசாயத்தை காப்போம், நரகமாக மாறக்கூடிய தொழிற்சாலை எல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு இந்த கதையில சொல்ல வரோம்.
விவசாயம் இல்லாமல் நாம் இல்லை.